அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மிக முக்கியமாக இந்த நம்ம காணொலியில் வரைபடம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதே கிடையாது. வரைபடத்தை பார்ப்பதனால வந்துட்டு வரைபடம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கண்ணாடி போல் அங்கே என்ன நிகழ்கிறதோ அதனை நம்மளுக்கு வெளிப்படுத்துவது தான் வரைபடம். அந்த வரைபடமே எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும். இப்போ நீங்கள் வரைபடம் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு 2-3 வாரத்தோட வீக்லி லோவை நம்மளுக்கு வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அப்போது சந்தை என்ன ஆகணும்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் வர வேண்டும். இது உங்களுக்கு வந்துட்டு இதை யாரெல்லாம் இயல்பாக நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இதை பற்றி புரியும். அதுவும் சந்தை பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் 22,000 அப்படிங்கிற இடத்துல இருந்து 21,150 அப்படிங்கிற அருகிலே வந்தாச்சு. அப்போ அந்த அளவுக்கு வந்து சந்தை இறங்கிய பின் ஏற்றத்திற்கு வாய்ப்புண்டா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாகத்தான் பார்க்கப்படும். ஆனால் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம், நிஃப்டியோட ஸ்பாட் ஃபியூச்சரோட கணக்கீடுகளை இது பண்ணிட்டு வந்தோம். இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான், இதுவே நடைபெறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் பார்க்கணும். 21,737 நம்மளுக்கு வந்து நிஃப்டியோட ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 21,855க்கு இப்போ முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்து மார்ச் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 21,992, ஏப்ரல் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 22,125. அப்போ அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் வந்துட்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட 200 புள்ளிகள் 300 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கும்போது கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். அப்போது அப்படி இருக்கிற சூழ்நிலை சந்தை இறங்காதுன்னு பொருள் அல்ல. இறங்கினாலும் எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குதோ அந்த இடத்துல மிக விரைவான ரெக்கவர் கிடைக்கும். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இது அப்படியே நம்பக்கூடாது. இதற்குண்டான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், சந்தை வந்துட்டு இப்போ இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,150லிருந்து இப்போ 21,750னா 600 புள்ளிகள் ஒரு 2 வர்த்தக நாட்கள்லேயே நம்மளுக்கு இந்த ஏற்றம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வீக்லி ஓப்பனுக்கு மிக முக்கியமான மதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஓப்பன்ல இருந்து தான் ரேஞ்ச் ஹை லோ கிரியேட் ஆகும். அப்போ ஓப்பன்ல இருந்து லோ குறைந்தபட்சமோ ஓப்பன்ல இருந்து ஹை குறைந்தபட்சமோ இருந்தால் அதனுடைய மறுமுனை வந்துட்டு மிக நீண்டதாக இருக்க வாய்ப்பு. அப்போது இதை அடிப்படையாக வைத்து பார்க்கணும். அப்போ வாரத்தோட ஓப்பன் அப்படின்னு முக்கியம். ஒரு வாரத்தோட துவக்கம் தான் வாரத்தோட ரேஞ்சை தீர்மானிக்க நம்மளுக்கு உதவும் என்று நம்மளுக்கு முன்பே தெரியும். அப்போ இதன் அடிப்படையில் பார்த்திருக்கணும். அடுத்தது Previous close open, yesterday high yesterday low. அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன, ஓப்பனுக்கு அபோவ் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன, எஸ்டர்டே ஹை அபோவ் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன, எஸ்டர்டே லோ பிலோ இருந்தால் என்ன, அபோவ் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பின் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா previous close above, open above, yesterday high above என்று இருந்துள்ளது. அப்போ இன்னைக்கு இந்த மூன்றுக்கும் அபோவ் சந்தை இருக்கும்போது சந்தை எதிர்முனையாக திரும்ப வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் தான் முடிவு செய்திருக்க வேண்டும். இது அனைத்துமே உங்களுடைய பார்வையில் பார்க்க சொல்லி தான் நம்ம சொல்கிறோம். எந்த பரிந்துரையும் இந்த இடத்துல இப்படி பை பண்ணலாம், இப்படி செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை நம்ம கொடுக்கல. சந்தையை நீங்கள் வரைபடம் இல்லாமல் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இதனுடைய காணொலியின் சிறப்பாக நீங்கள் பார்க்கணும். அப்போ நிஃப்டி அட்டவணை நம்ம வரைபடம் பார்க்கல அப்படிங்கிறனால ரேஞ்ச் அடிப்படைக்காகத்தான் இந்த open, previous close, high low பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து போட்டியாளர்கள் நம்ம சொல்லியிருக்கோம். பங்கு சந்தையை ஆப்ஷன் வர்த்தகத்தை ஒரு போட்டியாளராக பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அப்போ போட்டியாளர்னா நம்மளுக்கு ஆப்ஷன் அட்டவணையில போட்டியாளர்களாக யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ முதலில் 2 ஸ்ட்ரைக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அதில் 21,700 கால் 21,500 போட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் சொல்லியிருக்கலாம் இந்த அட்டவணை எதன் அடிப்படையில் அமைகிறது என்று. இந்த வேல்யூம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அமைகிறது. அப்போ நீங்கள் வந்து வேல்யூ முக்கியம் இல்லை, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் முக்கியம் இல்லை, ப்ரீமியம் தான் முக்கியம் போது ஆப்ஷன் அட்டவணை வேல்யூமோட அடிப்படையில் இருக்கும்போது அப்போ அதனை ஏன் பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபைட்டிங், நம்ம வந்து ஒரு போட்டியாளராக தேர்ந்தெடுக்கிறதுனால சந்தை வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கிள் அப்படிங்கிறத மாற இருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இதனுடைய பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம சந்தையை பார்க்கிறோம் அப்படிங்கிறதான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப 21,500 புட்டு 21,700 கால் ஸ்ட்ராங்கல்னா அப்ப சந்தை வந்து 21,500, 21,700, 21,600 மத்தியதான் பார்க்கப்படும். 21,700 காலுடைய ஹை நம்மளுக்கு 234 ரூபாய். அப்போ 21,934, 21,500 புட்டு 221 ரூபாய். அப்போ 21,279. அப்போ இந்த அளவுக்கு சந்தையோட பயணம் இருக்க போகுது. அப்போ 21,934, 21,279. அப்போ இதை நம்ம கழித்தால் 14ல் 9 போச்சுன்னா 5, 12ல் 7 போனால் 5, 8ல் 655 புள்ளிகள். அதனுடைய மத்தி பார்க்கும்போது நம்மளுக்கு 327 புள்ளிகளாக வரும். அப்போ 21,279 இதனோட நம்ம வந்து 327 புள்ளிகளை, அப்போ 11 8 அப்போ 21,601 மிக முக்கியம். அப்போது 21,601 நம்மளுக்கு முக்கியம் என்ற போது 21,600க்கு மேல் சந்தை இருந்தால், 21,600க்கு கீழ் சந்தை இருந்தால் அப்படிங்கிற இடத்துக்குள்ள தான் இப்போதை பார்க்கப்படும். அப்போ 21,600 அடிப்படையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இப்போ சந்தை முடிந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 21,737. அப்போ நம்ம 21,600 இப்போது நம்ம பார்த்து விட்டு அடுத்து 21,750ஐயும் நம்ம பார்க்க வேண்டும். அப்போ 21,600, 21,600 புட்டு 230 ரூபாய் அப்படின்னா 21,370, 21,600 கால் 300 ரூபாய் 21,900. அப்போ இதன் அடிப்படையில் இருக்க போகிறாங்க. 21,900, 21,370. அப்போ நம்மளுக்கு ஒரு 530 புள்ளிகள் நம்மளுக்கு இருக்குது. அப்போ டிவைட் பை 2 போட்டால் 270, 260, 265 புள்ளிகள். அப்போ 21 நம்மளுக்கு வந்துட்டு 370, அதனுடன் 260 புள்ளிகளை 265 புள்ளிகளை ஆட் பண்ணால் அப்போ 21,635 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு மத்தியதாக வருகிறது. அப்போ இந்த எல்லைகள் அப்போது 21,600 கால் நாளை தினம் 300 ரூபாய்க்கு மேல் இல்லாத சூழ்நிலை இருந்தால் 21,900ற்கு மேல் சந்தை செல்லாது அப்படிங்கிற பொருளாகவே நம்ம கொள்ளலாம். 300க்கு மேல் இருந்தால் அதற்கு மேல் நிலை பெற்று அதற்கு கீழ் வராத சூழ்நிலை ஏற்பட்டால் 21,900 எளிதாக அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கூட நம்ம எடுக்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸ்பெரியை பார்த்து அதன் ஐடிஎம் ஆப்ஷனை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். அடுத்து 21,750, 21,750, 750 காலுடைய ஹை 204. அப்போ 21,954, 21,750 போட்டு 300 ரூபாய். அப்போ 21,441. அப்போது சந்தையோட ரேஞ்ச் 21,441 டு 21,954க்குள்ளே இருக்கும். 21,750 மத்திய தான் இருக்கும். அப்போ இதனுடைய அடிப்படை இப்போ இதனுடைய தொலைவுன்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரு 500 புள்ளிகள் இருக்குது. அப்போ 500 புள்ளிகள் 250 புள்ளிகள், 21,441லிருந்து 250 புள்ளிகள். அப்போது நான் 21,691 அப்படிங்கிற இடம் நாளை தினம் மிக முக்கிய புள்ளி. அதாவது 21,750 21,691 மிக முக்கிய புள்ளியாக இருக்க போகிறது.
இப்போ நம்ம ஆப்ஷன் செயினை பார்க்க போகிறோம். ஆப்ஷன் செயினில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிஃப்டி கால் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 23 இம்ப்ளைடு வாலிட்டி இருக்குது, புட் சைடு வந்து 18 இருக்குது. ஆக மொத்தம் நம்மளுக்கு 15க்கு மேலே இருக்கிறனாலேயே ஒரு நல்ல ஒரு மொமெண்டம், அதாவது நியூஸ் பேஸ்டு இம்பேக்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஹெட்ஜிங் இல்லாமல் சந்தையில் வியாபாரம் பண்ண முடியாது அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷனை ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம எளிதாக புரிந்து கொள்ளணும். அப்போ ஓடிஎம் ஆப்ஷனை ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கும்போது அதனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து ஓடிஎம் ஆப்ஷன் இருக்கும். அப்போ கால் ஆப்ஷனில் வந்துட்டு இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கிறனால கால் சைடு டைம் வேல்யூ ஏற்கனவே அதிகமாக இருக்குது ஸ்பாட் ஃபியூச்சரோட அடிப்படையில் மற்றும் இம்ப்ளைட் வாலிட்டி அடிப்படையில். அப்போ இதன் காரணமாக சந்தை நாளை தினம் மேலே செல்ல வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதனை டிகே செய்வதற்கான மொமெண்டம் நடைபெறுமே தவிர புட் ஆப்ஷனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக குறைவாக இருக்கும். அப்போ கால் ஆப்ஷனை கரைப்பதற்கான வேலைப்பாடுகளை நடைபெறக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்போ அதற்கு தகுந்தது என்ன வேண்டும் என்றால் நாளை தினம் ஓப்பன் அபோவ் எஸ்டர்டே ஹை, நாளை தினத்திற்கு இன்றைய தினம் தான் ஹை, எஸ்டர்டே ஹை, இது அபோவ் நிலை பெற்றால் அதனுடைய தன்மை வேற, இதற்கு பிலோ இருந்தால் அதனுடைய தன்மை வேற. அப்ப சந்தையோட தன்மையை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அடுத்தது பேங்க் நிஃப்டி. நிஃப்டிக்கு எப்படி நம்ம வந்து ஸ்பாட் ஃபியூச்சரோட வித்தியாசம் பார்த்தோமோ அதுபோல் பேங்க் நிஃப்டிக்கும் ஸ்பாட் ஃபியூச்சரோட அளவீடுகள் பார்க்கணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 45,442 ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 45,735. அப்போ ஒரு 300 புள்ளிகள் பிரீமியம் இருக்குது. அடுத்த கான்ட்ராக்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கிருந்து ஒரு 300 புள்ளிகள், அடுத்து 300 புள்ளிகளும் ஒரு நல்ல பிரீமியத்தோட அளவீடுகளில் இருக்கிறாங்க. அட்டவணை இங்கே ஸ்ட்ராடல் கொடுத்துட்டாங்க. 45,500 கால், 45,500 புட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து 46,000 கால், 45,400 புட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்தது 46,000 கால், 45,000 புட், இப்படி வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஸ்ட்ரேடல் 45,500 இருப்பதால் நம்ம 45,500 கால் 594 ரூபாய் அப்படிங்கும்போது நம்மளுக்கு 46,094 45,500 புட் 550 ரூபா அப்படின்னால 44,949. அப்போ இதற்கு இதற்கு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 1,100 புள்ளிகள், அப்போ 550 புள்ளிகள். அப்போ 45,500 அபவ் பிலோ அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. சந்தையோட எல்லைகளாக இது தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கணும்.
Implied volatility call side 28, put side 21 இருக்கிறாங்க. அப்போ மிகப்பெரிய ரேஞ்ச் இம்பேக்டட் இருக்குது. அப்போ இந்த ரேஞ்ச் இம்பேக்டட் பண்ண முடியல அப்படின்னா டிகேக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ சந்தையோட பயணத்தை நீங்கள் வந்துட்டு எப்போவுமே previous close, open, yesterday high, அப்போ இதற்கு மேலே இருந்தால் மட்டும் எப்படி ட்ரெண்ட் இருக்க போகுது, அதற்கு இல்லாத வெட்டி நம்ம சைடுவே இருக்க போகுது, இல்லை எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணிச்சுன்னா எப்படி இம்பேக்ட் இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இதனுடைய டைம் வேல்யூ பற்றி ஆய்வு வந்து நம்ம நாளை காலையில் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டோட அனலைஸில் நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி 29 நம்ம ஆப்ஷன் டேபிள் அனலைசஸ் அப்படிங்கிற வகுப்பு நம்மளுக்கு இன்னைக்கு துவங்குது. விருப்பமுள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அந்த வகுப்பின் பாடத்திட்டங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் பதிவு செய்யுங்கள், அழைக்க வேண்டாம், வாட்ஸ்அப்பில் பதிவு செய்யுங்கள். அதே போல் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நம்ம இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை நம்மளோட வகுப்பில் இருக்காது. சந்தையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள, அப்சர்வ் செய்ய நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய மையப்புள்ளியாக இருக்க போகுது, வகுப்பின் மையப்புள்ளியாக இருக்க போகுது. அதனால் மீண்டும் நினைவூட்டல், எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இந்த காணொலி பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.